Hi hello viewers, welcome to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நம்ம ஒரு 6 ஏக்கருக்கான சைட்டு தான் சார் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோ ப்ரொமோஷன் செய்து நல்ல விலையில் விற்று தரப்போம். ஓகே, சைட்குள்ளே போகலாம் வாங்க. இந்த 6 ஏக்கருக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இதான் சார். பணம் தென்னை மரம் தருது இல்லைங்களா, அது நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். இப்போ தெரியுது பாருங்கள், இது எல்லாமே நம்மளுக்கு தார் ரோடு தான். நீங்கள் பார்க்குற இந்த தென்னை மரம் எல்லாமே நம்ம சைட்டில் தான் வரும். இதோ மண்பாதை வழி இருக்குது இல்லைங்களா, இது ஓன் ரோடுங்க. அவங்க நிலத்துக்குள்ளே வர்றதுக்கு அவங்க ஓன் ரோடு மடிச்சிருக்காங்க. நம்மளுக்கு இதுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. ஒரு 150 அடி 200 அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. சைட் பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது பாருங்கள், பயிர் வைக்காமல் இருக்கா. இங்கே ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே பாருங்கள், அது ஒரு தென்னை மரம் தெரியுதா, அது வரைக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு முள் மரம் தெரியுதா, அது வரைக்கும். இது கிணறுங்க. கிணறு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கிணத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தைலந்தோப்பு தெரியுதா, தைலந்தோப்புக்கு முன்னாடி, தைலந்தோப்பு நம்ம சைட்டில் வராது, தைலந்தோப்புக்கு முன்னாடி. ஓகேங்களா? அப்படியே ஒரு சரௌண்டிங். இங்கே ஒரு கம்பம் இருக்குது பாருங்கள். இந்த கம்பத்துலேருந்து அப்படியே வரப்பு வந்து இது ஜாயிண்ட் ஆகிடுது. ஓகேங்களா? இந்த 6 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 சர்வீஸ் 2 கிணறுங்க. இது ஒரு கம்பம் இருக்குது இல்லைங்களா, இது ஒரு சர்வீஸுங்க. இங்கே ஒரு சர்வீஸு. இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆழம் கம்மி, நம்ம தூர் வாடுற மாதிரி இருக்கும். இன்னொரு கிணறு பார்த்திங்கன்னா நல்லா வத்தாத கிணறுங்க. இந்த 6 ஏக்கருக்கு 2 சர்வீஸ் 2 கிணறு. ஓகேங்களா? இன்னொரு கிணறு காமிக்கிறேன் வாங்க. இன்னொரு சர்வீஸ் பாருங்கள், இன்னொரு சர்வீஸு. இது கிணறுங்க. இது நம்மளுக்கு நல்லா பெரிய கிணறு, நீர்வளமான கிணறு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது நம்மளுக்கு நீர்வளமான கிணறு. அது வந்து கிணறு பார்த்திங்கன்னா அந்த கிணறு வந்து கொஞ்சம் தூர் வாரணும். ஓகேங்களா? உங்களுக்கு சைட்டு கரெக்டாக சொல்கிற மாதிரி இன்னொரு முறை. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு 150 அடி, சென்டராக கிணறு சர்வீஸ் இருக்குது. கிணத்தை சுற்றி அப்படியே நம்மளுக்கு ஒரே பவுண்ட்ரியாக இருக்குது, ஃபுல்லாக ட்ரையாக தாங்க இருக்குது. சைட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புஞ்சையும் நஞ்சையும் கலந்து தான் சார் வருது. பக்கத்தில் நமக்கு ஏரி எங்கேயும் கிடையாது. கேட்டுட்டேன், பக்கத்தில் பேக் சைடில் எங்கேயாவது ஏரி ஏதாவது இருக்கான்னு. இந்த முள்ளுக்கு பின்னாடி ஏரி இருக்கான்னு கேட்டேன், ஏரிலாம் இல்லாதான்னு சொல்லிட்டாங்க. பக்கத்தில் சரௌண்டிங்கில் நம்மளுக்கு ஏரி எங்கேயுமே கிடையாது. ஆனால் வந்து புஞ்சையும் நஞ்சையும் நம்மளுக்கு கலந்து வருது சார். ஓகேங்களா? சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்தாவாசியிலேருந்து சரியாக ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 17,000 சொல்கிறாங்க. பேசலாம், நெகோஷியபிள் இருக்குது சார். அர்ஜென்ட் சேல் தான், பேசலாம், நெகோஷியபிள் இருக்குது. ஒரு சென்டோட விலை 17,000 சொல்கிறாங்க. ஓகே காய்ஸ், சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much, bye.